விநாயகனே வெவ்வினையை வேரறுக்க வல்லான், விநாயகனே வேட்கை தணிவிப்பான். விநாயகனே வெவ்வினையை வேரறுக்க வல்லான், விநாயகனே வேட்கை தணிவிப்பான். விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாம் தன்மையினால் கண்ணில் பணிமின் கனிந்து. விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாம் தன்மையினால் கண்ணில் பணிமின் கனிந்து. வணக்கம். இன்று நாம் பிள்ளைத்தமிழ் சிற்றிலக்கியத்தின் ஐந்தாவது பருவமான முத்தப்பருவம் எனப்படும் பருவத்தை பற்றி பார்க்கப் போகிறோம். பிள்ளைத்தமிழ் இலக்கியங்களில் சப்பாணி பருவத்தை அடுத்து வருவது முத்தப்பருவம். இது ஐந்தாவதாக வைக்கப்பட்ட பருவம். வளர்ந்து வரும் 7-8 மாதங்கள் நிரம்பிய குழந்தையிடம் பெற்றோர் கண்ணே எனக்கு ஒரு முத்தம் கொடு என வேண்டுவார்கள். குழந்தையும் அழகான ஒரு முத்தத்தை தாயின் கன்னத்தில் பதிக்கும். இப்படிப்பட்ட அழகான ஒரு பருவத்தை பாடிப்பாடி மகிழ்ந்திருக்கிறார்கள் அடியார்களும் புலவர்களும். குழந்தை தரும் அன்பான முத்தம் வேறு எந்த முத்துக்குமே ஒப்பாகாது என்று பாடுவார்கள். பல பல பொருட்கள், சிப்பியில் பிறக்கும் முத்து, மூங்கிலில் பிறக்கும் முத்து என பலவிதமான முத்து பிறக்கும் இடங்களை சுட்டி பாடுவது வழக்கம். நாமாக குழந்தையை முத்தமிடுவது வேறு. ஆனால் குழந்தையே நம்மிடம் ஓடோடி வந்து முத்தமிட்டால் மனக்கவலைகள் எல்லாம் பொடி பொடியாகி விடாதா? இன்று திரு உத்தரகோச மங்கை மங்களேஸ்வரி பிள்ளைத்தமிழிலிருந்து ஒரு முத்தப்பருவ பாடலை காணப்போகிறோம். தன் குழந்தையை தெய்வ வடிவாகவே, தெய்வ குழந்தையாகவே கண்டு கொண்டாடும் தாயின் வாய்மொழியாக புலவர் பாடிய பாடல் இது. இயற்றிய புலவர் யாரெனத் தெரியவில்லை. அறிவாக, அறிவு பொருளாக உள்ளவளே, அந்த அறிவால் உண்டாகும் ஆனந்தமாகிய தேனும் நீயே, அந்த தேனிலிருந்து வடித்து எடுக்கப்பட்ட தெளிந்த சுவையே, அதாவது அறிவினால் அடையும் ஆனந்தத்தின் நற்பயன் நீயே, ஆனால் அதனை அறிந்து கொள்ளாத சிற்றறிவும் நீயே, அந்த சிற்றறிவினால் புரிந்து கொள்ள முடியாத பேரறிவாகவும் உள்ள விதையும் நீயே. விதை முளைத்துத்தானே மரமாக வேண்டும். இது அவளே எல்லாமாக இருக்கிறாள் எனும் தத்துவம். வித்தில்லாமலே முளைக்கும் விளைபொருள் நீ. மகா யோகிகளும் தன்மயமாக நிற்கும் உயர் நிலையையும் கடந்து இருக்கும் ஒரு வெட்ட வெளியில் நிறைந்த செல்வமாக இருப்பவளே, சிவ தத்துவமாக இருப்பவளே, சிவன் சக்தி வடிவங்களின் கலப்பாக நின்று எல்லா கடவுள்களுக்கும் எல்லா பொருட்களுக்கும் எல்லா தொழில்களுக்கும் எந்த உயிர்களுக்கும் இவ்வுலகத்தில் நாம் சாதிக்க வேண்டிய எல்லாவற்றிற்கும் பின்பு அடைய வேண்டிய வீடு பேறு எனும் முக்திக்கும் வித்தாக இருக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவளும் நீயே. பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன் ஆகிய முப்பெரும் தெய்வங்களுக்கும் முதன்மையானவளே, எனக்கு நீ ஒரு முத்தம் தர வேண்டும். முத்தியை அடைபவர்கள் பணிந்து வணங்குகின்ற சிவசமயத்திற்கான முத்தை போன்றவளே, எனக்கு முத்தம் தருவாயாக என்கிறாள் தாய். சித்தே சித்தியானந்தத்தேனே தேனில் வடித்தெடுத்த தெளிவே, தெளிவை தெரியா சிற்றறிவு கடங்கா பேரறிவின் வித்தே, வித்தொன்றில்லாத விளைவே, துரியம் கடந்த வெட்ட வெளியில் கருவூலப் பொருளாய் விந்துநாதம் கலந்து நின்றே, எத்தேவருக்கும் எப்பொருட்கும் எந்த தொழிற்கும் எவ்வுயிர்க்கும் இகசாதனைக்கும் பரகதிக்கும் எல்லா விதிக்கும் கதி படைத்த முத்தேவருக்கும் வித்தான முதலே முத்தம் தருகவே. முத்தர் பணியும் சிவசமய முத்தே முத்தம் தருகவே. அன்னை தெய்வத்தின் தன்மையை உயர்வை அறிந்த ஆன்மீக பெரியோர்களின் கூற்று இது. இந்த பாடலே மங்களாம்பிகை எனும் சிறு குழந்தையிடமிருந்து பெறும் முத்தத்திற்கு இணையாகும் என்று மகிழலாம். மேலும் ஒரு பருவத்தை பற்றிய விளக்கத்துடன் விரைவில் சந்திப்போம். திருச்சிற்றம்பலம். Namaskaram. We are going to look at the next stage in child's growth, where the mother asks her 8 to 9 months old child for a kiss. When the child kisses the mother, she feels ecstatic. She starts comparing those kisses to the other pearls one can get in this world. A kiss is referred to as a muttam, a pearl in Tamil language, and hence the comparison. Nothing can compare in value to the kiss given by the child to the mother. We are going to enjoy a poem from the Muttaparuvam in a Pillaitamil written on goddess Mangalambigai of Tiru Uththara Kosa Mangai. The author of this work is unknown. The mother here describes her child as all that is superior and divine.
You are the divine knowledge. You are the nectar produced by that knowledge. You are the happiness obtained from drinking that nectar. You are the source of ultimate knowledge which cannot be understood by those with limited intelligence. You are a plant that sprouts without a seed, because in the endless universe filled with the wholeness of Shiva, you are the greatest treasure which presents itself as the union of Nada and Bindu, Shiva and Shakti, and bestows the fruits of their deeds upon everything, every type of activity, everything alive, to achieve their goals in this birth and to attain union with the Supreme in the end. The three gods who determine this have originated from you, who is the prime goddess. Can you give me a kiss, my child? Those who wish to unite with the Supreme prostrate at your feet. Oh, you are the wonderful pearl, Muttu. Give me a kiss. Thus the mother talks to her little one. This is a poem which describes the mother goddess, who is personified as a little child, for supreme knowledge and ultimate union with her. This is brought to you by Meenakshi Balganesh. Thanks for listening.